Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க. அது மட்டும் இல்லை, இதை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக செய்திடலாம். ஒரு கோவக்காய் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவு கோவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தண்ணியில் ரெண்டு தடவை கழுவிட்டு இந்த மாதிரி காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது கோவக்காயிலேருந்து சாறு வந்து ரொம்ப ஜாஸ்தி வெளியேறாது. அதே நேரம் வறுவலுக்கு இந்த மாதிரி கட் பண்ணோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துடலாம். கோவக்காயை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த காயை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. இந்த மாதிரி கலரும் போது கோவக்காயிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலேயே கோவக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி சவ சவன்னு ஆகிடும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம சேர்த்துருக்கிற உப்பில் விடுற தண்ணியிலேருந்தே கோவக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். காய் நல்லா கலரி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போடும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் காய் வந்து நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரும். இடையில இடையில திறந்து திறந்து அது கலரி விடுங்க. இப்போ காய் கால்வாசி அளவு வெந்ததுக்கப்புறமா மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விட்டுடுங்க. இது பரட்ட பரட்ட காய் இன்னுமே நல்லா சுருண்டு வருங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்தோம்னா காயோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. காய் வந்து கால்வாசி வெந்ததுக்கப்புறமா நீங்கள் மசாலா ஐட்டம் சேருங்க. அது மாதிரி மசாலா சேர்த்து நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு லிட் போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் காய் வந்து நல்லா வெந்து வரும். அதே நேரம் மசாலாவும் கருகாமல் இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சிட்டிங்கன்னா மசாலா வந்து தீய ஆரம்பிச்சிரும், காயோட டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விட்டுடுங்க. ஒரு மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிருங்க. இது எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா பரட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. காய் நல்லா சுருண்டு வந்தால் அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதத்து கூடயும் ரசம் சாதம் கூடயும் தயிர் சாதம் கூடயும் ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்திடலாம். இந்த டேஸ்ட்டான கோவக்காய் வறுவலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.